என் தங்கத்துக்கு தூக்கம் வந்துருச்சுங்களா? ஆ? அப்போ இன்னைக்கு ஸ்டோரி வேண்டாமா? அம்மா கூட சேர்ந்து ஸ்டோரி படிக்க வேண்டாமா? ஆ? சொல்லுங்க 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 சொல்லுங்க. ஸ்டோரி டைம் படிக்கலாம், ஸ்டோரி டைம் படிக்கலாம். ஓ ஓ ஆ, ஸ்டோரி படிக்கலாமா? ஸ்டோரி படிக்கலாமா? படிக்கலாமே. நாங்கள் படிக்க போகிறது தெனாலிராமனோட கதைகள், அறிவு கதைகள். ஓகேவா? அதில் இன்னைக்கு என்ன கதை படிக்க போகிறோன்னா, தெனாலிராமன் அவர்களை ஒரு திருடன் ஏமாத்துறான், அந்த கதை தான் படிக்க போகிறேன். ஏப்பா, தெனாலிராமர் வந்து ஒரு ஊர் பயணமாக, வெளியூர் பயணமாக போயிட்டுருக்காரு. அவர் கையில் 1000 தங்க காசுகள் வச்சுருக்காரு பயணத்துக்காக. அந்த பயணத்தப்போ ஒரு மொரடர் திருடன் அவன் வந்து பார்க்குறான் இவரை ஒளிஞ்சு நின்று. அவன் அப்படி கெஸ் பண்ணுறான், ஓகே இவர்கிட்ட எப்படியோ வந்து காசு இருக்குன்ட்டு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவனே அந்த திருடனே வந்துட்டு ஒரு சாமியார் வேஷம் போட்டு நம்ம தெனாலிராமன் அவர்கிட்ட போய் ஃப்ரெண்டாட்ட பேசுகிறான். அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் யாரை பார்த்தாலும் நல்லா நண்பர் போல் பேசுவார். அப்புறம் அவர் அப்படி வந்து அவங்க புதுசாக அந்த சாமியாரை பார்த்தோன்னே நல்லா பேசினார். நான் இந்த மாதிரி இந்த ஊருக்கு போகிறேன்னு சொன்னோடனே, நானும் அதே ஊருக்கு தான் என் சொந்தக்காரங்களை பார்க்க போகிறேன்னு சொன்னார். அப்புறம் சரின்னு ரெண்டு பேருமே ஒன்றா போயிட்டு இருந்தாங்க. ஆமாம், சீக்கிரம் இருட்டிடுச்சான். இருட்டினோடனே ஒரு ஒரு கூடாரத்தில் போய் தங்குறாங்க. அந்த கூடாரத்தில் தங்கும்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. டேய், கதை சொல்கிறேன், அங்கே பார்த்துட்டு இருக்கேன், எங்கே பாடுறா அழகே அழகோ. அப்புறம் நீங்கள் என் கூட சேர்ந்து படிப்பீங்களா, அந்த மாதிரி படிங்க. அவர் அந்த கூடாரத்துக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் படுத்துட்டு இருக்காங்களாம். படுத்துட்டு பேசிகிட்டே இருக்கும்போது தெனாலிராமன் தூங்கிட்டாராம். தூங்கினதுக்கப்புறம் அந்த சாமியார் வேடம் போட்ட திருடன் அவரோட பைய ஃபஸ்ட்டு பையை தேடினானா. அதில் காசு இருக்க மாதிரி ஒரு அறிகுறி இல்லையா. சரின்னு அவர் போர்வைக்குள்ளே எல்லாம் கைவிட்டு தேடினானா. அப்பையும் அங்கேயும் இல்லையா. அவர் தலகாணி கடையிலையும் தேடினானா, அங்கேயும் இல்லையா. அதுக்கப்புறம் தூங்கிட்டானா. அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிட்டு ஒன்றுமே கிடைக்கலன்னு டே இங்கே பாரா விரக்தியில் தூங்கிட்டானா. அதுக்கப்புறம் மறுநாள் அவங்க பயணத்தை தொடர்றாங்க, போயிட்டுருக்காங்க. மறுபடியும் ஒரு இடத்துல தங்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் அவன் வந்து மறுபடியும் அந்த முயற்சியை வந்து அழகா இங்கே பாராடே அந்த முயற்சியை வந்து தொடர்றான். தேடி பார்க்குறான் தங்கம் கிடைக்குமான்ட்டு. அப்பையும் அன்னைக்கும் கிடைக்கல. சரி இது சரிப்பட்டு வராதுன்னு ஸ்ட்ரெயிட்டாக தெனாலிராமன் கிட்டேயே கேட்டுட்டான். ஐயா, நீங்கள் உங்ககிட்ட வச்சுருக்க காசெல்லாம் எங்கே தூங்கும் போது எங்கே எடுத்து வைப்பீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீங்கள் எல்லா இடத்துலையும் தேடினீங்களே ஐயா, நீங்கள் உங்களோட தலகாணி கடியில் தேட பார்க்க மறந்துட்டீங்களே, நீங்கள் அங்கே பார்க்க மாட்டீங்கன்னு தான் அங்கே வச்சுட்டேன் அப்படின்னாராம். இதை கேட்டு ஆச்சரியமடைந்த அந்த திருடன் அதுக்கப்புறம் அந்த திருட்டு தொழிலையே விட்டுட்டானா. நல்ல மனுஷனா திருந்தி வாழ்ந்தானா. ஓகேவா? ஓகேவா? கதை சொல்லும் போதெல்லாம் கவனிக்கல, என் கூட சேர்ந்து கதையும் சொல்லலை. இப்போ வந்துட்டு பார்க்குறியா பொம்மை? பார்க்குறியா பொம்மை? இதுதான் தெனாலிராமன், இதுதான் அந்த திருடன். இன்னைக்கு இந்த கதை தான் முடிஞ்சிச்சு. தூங்கலாமா? இதுலேருந்து என்ன தெரியுது? ஒரு திருடனை கூட நம்ம திருத்திடலாம் நம்மளோட அறிவை வச்சு. ஓகேவா? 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 <laughs> ம்.